வணக்கம். நான் ஒரு ஊர் சுத்தி முண்டைங்க. என்ன ஊர் சுத்தி முண்டை என்ன என்னென்ன வேணாலும் பேசிக்கலாம், அது அவங்க இஷ்டம். ஏன்னா நாக்கு இருக்குது உனக்கு. உனக்கு வந்து என்னன்னா என்னமோ எனக்கு தெரியல, ஏன் உனக்கு இந்த வயசான காலத்தில் இப்படி ஒரு கொடூரமான இத்தனை வரைக்கும் நான் பார்க்கலையே. அது மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா உனக்கு வாசப்படி கூட நான் மிதிக்க மாட்டேன். உன் இடத்துல வந்தேன்னா அதுக்கு தான் நீ சொல்லணும். எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு நான் வந்தேன், அங்கே வந்து நீ வந்து இந்த கேட்டுக்கு இந்த பக்கம் வராதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்கள் சித்தப்பா இருக்கார், எங்கள் சின்ன சின்னம்மா இருக்காங்க, என் தம்பி இருக்கிறான், அவங்களெல்லாம் சொல்லி அவங்க சொல்லட்டும், நான் வராமல் இருந்துக்கிறேன். சரியா? இன்னொரு விஷயம், நான் நிறையா அழுதுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னத்தை அழுதுட்டீங்க நிறையா? எனக்கு ஃபஸ்ட்டில் புரியல. எங்கள் பிள்ளை முதல் கொண்டு பிறந்தது ஒரு துணி கூட நீங்கள் எடுத்து போகல. ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கையில் கொடுத்துருப்பீங்க. அதை விட நான் பல மடங்கு நான் செஞ்சுருக்கிறேன். சரியா? நான் செய்யலை அப்படின்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். 5000 ரூபா அந்த பின்ன பூ போட்டதுக்கு கொடுத்தது. அது நான் வந்து அந்த இது சரி பேத்தின்றதா செய்யட்டுமே அப்படின்றது இப்படிலாம் வரும் தெரிஞ்சு அதை கூட நான் செஞ்சுருக்க மாட்டேன், செஞ்சுட்டு இருக்க மாட்டேன். என்ன நான் இப்போ அந்த காசை வந்து இமீடியட்டாக போட்டு விட்டுட்டேன். உன்னுடைய மருமக மொபைல் நம்பருக்கு, ஃபோன்பே நம்பருக்கு ஃபோன்பே 5000 ரூபா அனுப்பிச்சி விட்டுட்டேன். சப்போஸ் இன்னும் உனக்கு வட்டி குட்டி தொட்டி எதெல்லாம் இது இருக்குன்னா அதையும் கூட சேர்த்து நான் கொடுத்துருவேன். உன்னுடைய பொருள் ஊர் சுற்றுறவகிட்ட வந்து நீ கொடுத்து அதை உன்னை அந்த 5000 ரூபா வாங்கிட்டேன்னு ஓஹோன்னு பொழைச்சங்க, மாடி மேலே மாடி கட்டிட்டுனா, இல்லை உங்கள் சொத்து தான் வந்து எதை எடுத்து தின்னுட்டுனா, எதுவுமே இல்லையே. என்னுடைய கஷ்டம் என்னுடைய இது. சித்தப்பா இறந்ததுக்கு நான் ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலை. ஆஃப்டர் நான் காட்டன் சீலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கூட சொன்னீங்க, இது வம்பா இருக்குது, காட்டன் சீலையாம காட்டன் சீலை நாம பார்த்தது இல்லை சாமி. இப்படி பேசுனீங்களா இல்லையா? என்ன விலை நீங்கள் எடுத்தது? 450 500. நான் காட்டன் சீலை 390 ரூபாய்க்கு எடுத்தேன். இதுதான் எனக்கு அப்படின்னீங்க. அப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றும் கூட மறக்கலை. உனக்கு நிறையா அழுதுருக்கிறேன் அப்படின்னீங்க. எந்த வார்த்தை பேசணுமோ எது நான் வந்து யதார்த்தமாக சரி நீ அங்கே என்ன வேலை, பேத்தி கல்யாணத்துக்கு கூப்பிடுக்கா அப்படின்னேன் எங்கள் சின்னம்மாவை. பொழைச்சிருந்தா பார்க்குறேன் அப்படின்னாங்க அவங்க. ஓகே, பொழைச்சிருந்தா பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஆமாம், பேரங்கல்யாணத்துக்கே கூப்பிடல, நீ பேத்தி கல்யாணத்துக்கு நீ கூப்பிடுற போக்கா, நீயும் துரத்தி விட்டுருவா அப்படின்னு நான் பேசிட்டேன். அதுதான் பேசுனாங்க. பிடிச்சிட்டாங்க, இன்னும் நொட்டுவாங்க உன்னைய, கூப்பிடுவாங்க உன்னைய. அப்புறம் அந்த நொட்டுவாங்க கூப்பிடுவாங்க மோதிரம் எதுக்கு உங்களுக்கு? இம்மிடியட்டாக நான் எப்படி 5000 போட்டு விட்டுட்டேன். உன் மருமகளுடைய நம்பருக்கு நான் போட்டு விட்டுட்டேன். ஒன்று அவங்க வந்து ரிட்டர்ன் போடுறேன் அப்படி இப்படின்னாங்க, போட்டு விடல. சரியா? அது எனக்கு போட்டு விடாடி போட்டுட்டாங்க, அதை பற்றி பெரிய பிரச்சனை இல்லை. என்ன வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு அந்த காசு வந்துருச்சு. நான் இன்றைக்கி அந்த ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. மொபைல்லேருந்து அனுப்பிச்சி விட்டுனா ஃபோன்பே நம்பர், அந்த அனுப்பிச்சி விட்ட நம்பரும் அவங்களோட பேரோடு வருதுல்ல இருக்குது. அதில் நான் ப்ரூஃப் பண்ணிக்கிறேன். என்ன அவங்க கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன. மே மாதம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்க. அப்படி மே மாதம் கொடுக்க தவறினால் மட்டும் அதுக்கு மேலே பார்த்துக்கலாம். அது இப்போல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். என்னமோ இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வச்சுருக்கிறேன், சூசைடில் இருக்குது, அது வரும் அப்படின்னாங்க. ஆனால் ஒரு ஒரு தனியாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் கூட வச்சு பார்க்காம ஊர் சுத்து முண்டா அவ்வளோ எவ்வளோ பாட்டில் வாய்க்கு வந்தது வளர்றியே. என்ன நியாயம் இது? உனக்கு என்ன நான் தவறுதல் நடந்தனா, இல்லை என்னாவது ஒன்று உன்னுடைய குடும்பத்தில் நான் கெடுத்து விட்டேனா? ம், உன் பையன் என் வீட்டுக்காரர் என்ன மயத்துக்கு கூப்பிடணும்? எங்கள் விருப்பம், நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். ஆ, அது எங்கள் விருப்பம். என்ன அப்படியெல்லாம் பேசுறதுக்கு வருது? நான் போய் கேஸ் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நார் அடிச்சு விட்டுருவேன், அப்புறம் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த காசு அனுப்பிச்சுள்ள, அது உன் மருமக சரியாக ஹெட்வெயிட்டாக பேசினா அப்படி, நீ வந்து வாங்கிட்டு போ அப்படி. நாங்கள் மரியாதை கூட இல்லை அவளுக்குமா, வந்து வாங்கிட்டு போ அப்படின்னா அப்படி. அதுக்கப்புறம் நான் சுப்பிரமணிக்கு ஃபோன் பண்ணேன். சுப்பிரமணிக்கு ஃபோன் பண்ணும்போது அதெல்லாம் விட்டுரு, போயிட்டு போதும், நான் பார்க்குற விட்டுரு அப்படின்ட்டு அப்படி. ஆனால் வந்து சுப்பிரமணியிட்ட நான் தப்பான்னு சொல்ல எந்த இதுவும் பேசலை. நீ அதான் நான் விட்டுரு, அதெல்லாம் அது எதுவுமே கண்டுக்காத, நான் பார்த்துக்கிற விட்டுரு, இப்படியே இருந்தால் நம்ம சேராமே போயிட போகிறோம் அப்படின்னு அப்படி. ஏன்னு என்ன ஏன் கல்யாணத்துக்கு கூப்பிடலன்னு நான் கேட்டதுக்கு, யூடியூப்புங்க இது போட்டுக்கிட்டு இருந்ததுனால எனக்கு அது உனக்கு எப்படி தெரியுதில்ல, எங்களுக்கு அது பிடிக்கல, நான் இதாகல அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இப்போ நான் இப்பவும் சொல்கிறேன், யூடியூப்பில் வந்து பிடிக்கல அப்படிங்கிறது வந்து என்னுடைய டைம் பாஸ், எனக்கு யாருமே இல்லை, டைம் பாஸ் இல்லை. அப்படியே அதில் ஒரு ஒரு அமௌண்ட் வந்துன்னா கூட எனக்கு ஒரு மாத்திரை செலவுக்கு அது வரும், ஏதோ ஒன்றுக்கு வரும். நான் ஒன்றும் அவுத்து போட்டு ஆடிட்டு போகலையே எங்கேயும், என்னுடைய வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால என்னுடைய இஷ்டம் நான் போடுறேன். இது யாருமே வந்து தடுக்கிறதோ என்னை பற்றி இப்போ இடையோட்டில் பேசுறதோ ரொம்ப ரொம்ப மரியாதை தப்புது, பேசவே கூட ரைட்ஸே கிடையாது. என் சித்தப்பாவே சொல்லி பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. ஆனால் எங்கள் சித்தப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது நிறைவேறாமல் போச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து அவர் பேச வச்சு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், அவர் என்னென்னலாம் பேசினாருன்ட்டு. ஏன்னா எனக்கு ஒரு மைண்டு, எப்போ இறந்துருவாரோ என்னவோ இருக்கட்டும், நான் சாகலவோ அந்த வீடியோ அப்படியே இருக்கும், எங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் நான். அந்த அவரை வந்து இதை பார்த்துக்குவேன். என்ன இதே சின்னம்மாவிட்ட நான் சொன்னேன், நான் வந்து இதை நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், காசு வரும் அதில் அப்படின்னு. என்னோட இஷ்டம், காசு வருதோ போதோ போட்டும், என் இஷ்டம். எனக்கு ஏதாவது டெய்லி மாதம் மாதம் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டு ஒரு 30,000 50,000 அனுப்பிச்சுட்றீங்களா? அனுப்பிச்சுடல, அப்புறம் எதுக்கு எந்த மயத்துக்கு யாரெல்லாம் பேசுகிறீங்க? ஆ, எங்கள் சித்தப்பாட்டும் போய் சொல்லியிருக்கிறீங்க, அந்த புள்ள என்னமா கையும் காலையும் ஆட்டிக்கிட்டு இருக்குது, அவன் டான்ஸுன்னு சொல்லுங்க, கையும் காலையும் ஆட்டிக்கிட்டு இருக்குன்னு எதுக்கு சொல்லணும்? அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் இதை போட்டிருக்க மாட்டேன் இந்த வீடியோ, எதுவுமே பேசாத அப்படின்னு அப்படி சுப்பிரமணி நான் பேசலை. ஏன் அப்படின்னா அந்த சொன்ன வார்த்தை வந்து கரெக்டாக பேசின அப்படி. சுப்பிரமணியன் மேலே தப்பு இல்லை, அவங்க அப்பா சப்போஸ் கூப்பிட்டு ஏதோ அந்த யூடியூப்னால பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க எல்லாரும், ஏன் அந்த ஆள் போய் கூப்பிட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேண்டான்னு சொல்கிறது எப்படின்ட்டு சொல்லாமல் நான் விட்டுட்டேன் அப்படின்னா அப்படி ஒரு சில நெருடல் தகவல் போயிடுச்சு. அந்த மோதிரத்துக்கும் நான் கேட்டிருக்க மாட்டேன். ஆனால் நீ சொன்ன பாரு வார்த்தை, ஊர் சுற்றி முண்டை நாடு சுற்றி முண்டைன்னு, உன்னையும் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வருவேன் நான். உன்னை என்ன பண்ணணுமோ எனக்கு தெரியும், சரியா? இதுக்கு மேலே அங்கிட்டு இங்கிட்டு போய் பேசிக்கிட்டு நொட்டிக்கிட்டு நோலாடிக்கிட்டு இருந்தீங்க, நார் அடிச்சிடும் வந்து. ஏன் அந்த நார் அடிக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் தோட்டத்தில், எங்கள் அப்பாவுடைய தோட்டத்தில் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் பிரச்சனை வந்தது. எங்கள் பெரியண்ணா உனக்கு அட்ரஸ் எல்லாம் தேட முடியும் அப்படி. எங்கள் சின்ன மண்டை மண்டையாக கொட்டி வீட்டுக்குள்ளே வராத ஓடி போயிரு, என் பிய்ய திங்கிற திங்கிற சொன்னால் அது ஓடி போயிடுச்சு. போச்சா? அதில் உனக்கு தில் இருந்தால் கேஸ் போடு, உனக்கு முடிச்சா பண்ணிக்கோ. நாங்கள் இப்போ தில் இருந்துச்சா இல்லையா? கேஸ் போட்டுட்டுனா இல்லையா? நான் எங்கே அங்கெல்லாம் வரல, நான் அங்கே ஆந்திராவில் இருந்துக்கிட்டே எல்லா வேலையும் பண்ணிட்டு லாஸ்ட் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் நான் அங்கே வந்தேன். அதுதான் டேலண்டடு தில்லு, சரியா? அதே மாதிரியே உங்களை எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். அதை இம்மிடியேட்டாக கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே சின்ன சின்னதெல்லாம் நீங்களும் கொடுத்துருப்பீங்க, நானும் கொடுத்துருப்பேன், சரியாக போச்சு. ஓகே, இந்த 5000 காசுக்கு வட்டி வேணும்னா சொல்லு, அதையும் போட்டு கொடுத்துட்றேன், ஒன்றும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஓ மருமகவும் சொன்னா அப்படி மோதிரம் அப்போ வாங்கின காசு எவ்வளவோ சொல்லுங்க, அதை கொடுத்துட்றேன். ஏண்டி உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அது பேசுறதுக்கு? நீ சொல்லவே நான் கேட்டுட்டு இருப்பேனா? சுப்பிரமணியம் நானும் பார்த்துக்குறாத, சரியா? நீ வந்து வக்காலத்து வாங்க, அதுதான் இந்த காசே வந்து வாங்கிட்டு போ அப்படிங்கிற என்ன மயத்துக்கு வாங்கிட்டு போகிறத நான் வந்து என்ன, நான் சரி நான் என்னத்துக்காக கேட்டு அனுப்பிச்சி விட்ருக்கோணும் அப்படின்னு என்னை கேட்காம எதுக்கு போட்டா அப்படின்னா நான் உடனே மெசேஜ் பண்ணல, இந்த காசை வந்து சின்னம்மா கொடுத்துருப்பா அப்படின்னு தான் சொல்லி சொன்னேன். என்ன தப்பாக திட்டுனா? ஒன்றும் திட்டல. வேற எங்கே போய் கொடுக்கணும்? சரி நாளைக்கே நான் போட்டு விட்டுறேன், நீங்கள் என்னமோ பண்ணிக்குன்னு சொன்னியா இல்லையா? சொல்லிட்டு ஒரு வாரம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் நீ போடல. சரி நீ சுப்பிரமணி கேட்ட இந்த ஆச்சா போச்சா வச்சா நாங்கள் ஒரு டைம் முட்டாள் ஆகலை, ரெண்டு டைம் முட்டாள் ஆகலை, மூணாவது டைம் எப்படி நான் முட்டாள் ஆகுவேன்? போட்டு தாக்கு, அவ்வளோதான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து யூடியூப்பில் என்னுடைய மோதிரம் வர வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். நான் 5000 நான் கொடுத்துட்டேன். என்ன இது தலைவர் மாமாவுக்கும் தெரியும், அவருக்கு ஃபஸ்ட்டு போட்டு விட்டேன் நான். அவர் அம்மா நீயே அவங்க அட்ரஸ்க்கே போட்டு விட்டுருமா அப்படின்னாரு. திருப்பி போட்டு விட்டார். சரின்னு தான் நான் இங்கே மருமக அட்ரஸ் இதில் அதில் போட்டு விட்ருக்குறேன். என்ன நான் பொய் பேசவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வரும். என்ன ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வரும், அப்போ பார்த்துக்கலாம். என்ன நீங்கள் வந்து இல்லை ஊர் சுத்தம் பண்ண நாடு எப்படி உனக்கு மனசு வரும்? உங்களையெல்லாம் இந்த